சரி, நம்ம இன்னைக்கு என்ன பார்ப்போம்னா அரசியல் கோட்பாடு. சரியா? அரசனின் அறம் பார்த்தோம். இப்போ அன்னைக்கு அரசியல் அறம். இந்த அரசியல் அறமும் கொஞ்சம் சொன்னேன், இன்னைக்கும் அதோட கண்டினியூஷனாக அந்த கிளாஸ் வேணா இருக்கும். சரியா? நன்னடத்தைகளுக்கு உட்பட்ட அரசன் தான் இருப்பான். சமுதாய பழக்க வழக்கங்களுக்கும் நடைமுறைகளுக்கும் கட்டுப்பட்டவனா அரசன் இருக்கணும். கரெக்டா? கரெக்டு தான். சமுதாய பழக்க வழக்கங்களுக்கும் நடைமுறைகளுக்கும் அரசன் கட்டுப்படணுமா கட்டுப்படக்கூடாதா? கட்டுப்படணும். ஏன் அப்படின்னா அங்கேருந்து தான் அவன் வந்திருப்பான். அவனும் ஒரு ஹியூமன் தான். இப்போ வந்து ஒரு ராஜபுத்திரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு இந்து மதத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க. இப்போ இந்து மதத்தோட முறைகளுக்கு கட்டுப்படுறாங்க. இப்போ நம்ம எந்த ஆட்சியில இருக்கோம்னா நமக்கு வந்து மதசார்பற்ற நாட்டுல இருக்கோம், அந்த லெஜிஸ்லேஷன்ல இருக்கோம். இப்போ நீ ஒரு சிஎம்மா இருக்கட்டும் ஒரு பிஎம்மா இருக்கட்டும் யாருனாலும் பாரு, இந்துக்களுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, முஸ்லீம்களுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, இவங்க கிறிஸ்தவங்களுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க. கிறிஸ்மஸ் வந்தாலும் வாழ்த்து சொல்லுவாங்க, முஸ்லீம் வந்தாலும் வாழ்த்து சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா யாரையும் பயக்கக்கூடாது, அது இறைமை, சமய இறைமை, இறைமைன்னு சொல்லுவாங்க அதை. இந்த இறைமை எப்படி இருக்கும் அப்படின்னா எந்த இதுக்கும் அவங்க வந்து போக மாட்டாங்க, எல்லா விஷயத்துக்கும் போவாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை, இருந்தாலும் அந்த எல்லா விஷயத்துக்கும் விஷஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், அது வந்து அரசன் வந்து அந்த காலத்துல ஃபாலோ. நீங்க இப்ப இருக்கிற ட்ரெடிஷன் என்னவோ இது வந்து ட்ரெடிஷன் கிடையாது. அந்த காலத்துல என்ன இருந்துச்சோ அதை தான் இப்ப அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். மக்களுக்காக தான் அரசன் நான் சொன்னேன். அதே மாதிரிதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் இப்போ, அவ்வளவுதான். நம்ம சங்க காலத்துக்கும் இந்த இப்ப இருக்கிற காலத்துக்கும் நிறைய லிங்க் இருக்கு. அப்போ என்ன பண்ணோமோ அதே தான் இப்பவும் பண்றோம். என்ன முந்தி வந்து அரசன் வந்து ஏதச்ச அதிகாரம் உடையவனா இருந்தான், வரம்புச்ச நிறைய அதிகாரங்கள் அவனுக்கு இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன ஒரு லெஜிஸ்லேட்டிவ் இயற்றி அது மூலியமா என்ன பண்றோம், அது மூலியமா இது பண்றோம். அந்த காலத்துலயும் பெரியவங்க இந்த விஷயம்லாம் இருந்துச்சு. இந்த அரசர் எப்படி வந்தாரு அப்படின்னா இது வந்து மரபு முறையா வரும். ஒரு அரசனுக்கு பின்னாடி இன்னொரு அரசன், சரியா? தனக்கு பின்னாடி தான் மகன், இப்படிதான் வந்து வழிமுறையா மரபு மொழியில அடுத்தடுத்த தலைமுறையெல்லாம் நெப்போட்டிசமா வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதுதான் காலகாலமா அப்பமும் நடந்துச்சு, இப்பவும் அதானே நடக்கு, இப்பவும் அதானே நடக்கு. இருக்காங்கல்ல, கருணாநிதி இருந்தாரு, அதுக்கப்புறம் மு.க. ஸ்டாலின் இருக்காரு, அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறையை கொண்டு வராங்கல்ல. இதுவும் ஒரு லெஜிஸ்லேட்டிவ் விஷயம் தானே, இதுவும் ஒரு நெப்போட்டிசம் மாதிரி தானே. இதை விட நம்ம சென்ட்ரல்ல இருக்கட்டும், இந்த நேரு ஃபேமிலி தான் 1950ல இருந்து மாத்தி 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 அந்த காங்கிரஸ் தலைமையில வந்துட்டே இருக்காங்களா? அதுவும் இதுவும் ஒண்ணுதான். அப்ப இருந்ததுதான் இப்பவும் இருக்கு, இப்ப இருக்கிறது அப்ப இல்லை. அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்க அப்ப வந்து அரசு ரீதியா ஃபாலோ பண்ணாங்க, இப்ப என்ன அரசியல்வாதின்னு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். வேற ஒரு வித்தியாசமும் இல்லை.
நமக்கு அப்புறம் நமக்கு குடும்ப தொழில்னு ஒன்று இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஒரு குடும்ப தொழில் இருக்கும். இப்போ எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அப்பா வந்து மீன் கடல் தொழிலுக்கு போவாங்க. ஆனால் எங்கள் அப்பாவோட அப்பா வந்து கடல் தொழில் பார்க்கல, அவங்க ஒரு வேலை பார்த்தாங்க. குடும்ப தொழில்னு ஒன்று எல்லாருக்கும் இருக்கும். இதுதான் அந்த காலத்துலேருந்து வந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த அரசியல், அரசாட்சி இதுவும் வந்துச்சு. மன்னனுக்கு வந்து முடிசூட்டு விழா வைப்பாங்க. இளைய மகனுக்கு என்ன பேர்னா கோமகன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோன்னா அரசன் அர்த்தம், மகன்னா அரசனுடைய மகன், கோமகன் அப்படின்னு. இளங்கோன்னு ஒரு இன்னொரு பேர் உண்டு தம்பிக்கு. தம்பிக்கு இளங்கோன் பேர். கோனாலே அரசன், கோமகன்னா அரசனுடைய மகன், இளங்கோனா இளைய குமாரன், இளைய அரசன், இளவரசன். இது எல்லாமே இப்போ நம்ம வந்து இளங்கோங்கிறது ஒரு பேரே வச்சிருப்போம், இளவரசனும் ஒரு பேரவே வச்சுக்கிடுவாங்க. ராஜா மாதிரி வாழணும்னு ராஜான்னு வைப்பாங்க, மந்திரி மாதிரி வரணும்னு மந்திரின்னு பேர் வச்சிருக்காங்க. என் ஃப்ரெண்டோட ஒரு அப்பா பேர்லாம் அமைச்சர்னே வச்சிருக்காங்க. அப்போ எதுக்காக அப்படின்னா பேர் வந்து ஒரு உயிர் நாடி மாதிரி. எப்படின்னா அந்த பேர்ல ஒரு உயிர் இருக்கும். ஸ்டாலினை கேட்கும்போது வச்சு அவன் பேருக்கு என்னப்பா அவர் இது அப்படின்னு அவங்களோட இன்ஸ்பிரேஷன், ஸ்டாலினோட இன்ஸ்பிரேஷனை பார்த்து அவங்க அப்பா அந்த பேரை வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களோட பேருக்கும் நான் கேட்டேன் என்ன விதமான இது இருந்திருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தான் அரசனுக்கு அப்புறம் அரசன் இந்த நெப்படிசம் இது வந்து கரெக்டாக வந்துட்டே இருக்கும். முடிசூட்டு விழா அரசனுக்கு இது வந்து ரெகுலரா எல்லா அரசருக்கும் முடிசூட்டு விழா நடக்கும். வருஷா வருஷமும் அந்த முடிசூட்டு விழா நடத்தியிருக்காங்க. இந்த முடிசூட்டு விழாலாம் நீங்க ஃபிலிம்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, ரொம்ப கிராண்டா அந்த பாகுபலி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கிரேடா எடுத்து வைப்பாங்கல்ல, அந்த சீன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, இதுதான் முடிசூட்டு விழா. ஓப்பனாக சொல்ல போனா, ஏன்னா இப்போ நிறைய உங்களுக்கு வந்து காட்சிகளுக்கு நிறைய படங்களை எடுத்துட்டாங்க. அப்போ அந்த முடிசூட்டு விழாவில் அரசனுக்கு முடிசூட்டுவார். யார் முடிசூட்டுவா? பாகுபலி படத்துல ராஜா மாதம் முடி சுட்டான்னு சொல்லக்கூடாது. முடி வந்து ஒரு சீனியர் ராஜகுருவா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இந்து மதத்துல இந்த இது இருப்பாங்களா பிராமணர்கள், அவங்க இவங்க தான் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முடி சுட்டுவாங்க. சரியா? இதுக்கப்புறம் இந்த முடிசூட்டு விழா அன்னைக்கு தான் இசை தான், பாட்டு தான், கச்சேரி தான், ஜாலி தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியா அரசர்கள் இருப்பாங்க. அரசர்களுடைய அரண்மனையா இருக்கட்டும், அரண்மனைக்குள்ள செலவா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள ஃபுட்டா இருக்கட்டும், இதெல்லாம் யார் பணத்துல இருந்து செலவு பண்ணுவாங்க? மக்களுடைய வரி பணத்துல இருந்து செலவு பண்ணுவாங்க. இப்பவும் அப்படித்தானே செலவு பண்றாங்க, அப்படித்தானே செலவு பண்றாங்க. அரசியல்வாதிகளுக்கு காரு, பெட்ரோலு, சம்பளம், இது எல்லாமே எங்க இருந்து? மக்களுடைய பணத்துல இருந்து தானே. பாதுகாப்பு முதற்கொண்டு அந்த பாதுகாப்புக்கு வேலைக்கு நிற்கிற எல்லாமே மக்களுடைய வரி பணத்துல. அந்த காலத்துல எது இதே தான், மக்களுடைய வரி பணத்துல இருந்து தான் அரண்மனைக்கு தேவையான பொருட்கள் வாங்கினாங்க, செலவு பண்ணாங்க. அரச கருவூலம்னு ஒண்ணு உண்டு. அரசர் வந்து நிறைய சொத்துக்கள் வந்து அந்த விலை உயர்ந்த நகைகள், ஆபரணங்கள் அதெல்லாம் வச்சிருப்பாங்க. நம்மளுக்கு அதை எங்க கொண்டு போய் வச்சிருப்பாங்கன்னா கோயிலில் கொண்டு போய் வச்சிருப்பாங்க. அதான் முஸ்லீம்காரன் நேராக வருவான், கோயில் அடிப்பான், கோயிலுக்குள்ள நகை இருக்கும், அதுக்குள்ள தூக்கிட்டு போயிடுவான்.
சரியா? இது அரச கருவூலம், நான் அதை சொல்லலை. இது அரண்மனைக்கு ஏற்படுற செலவுகள். இதுக்கெல்லாம் எதுல எங்க இருந்துன்னா மக்கள் வரி பணத்துல இருந்து. இப்பவும் மக்கள் வரி பணத்துல இருந்து தான் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் செலவுக்கு நம்ம யூஸ் பண்றோம். ஒரு ஆட்சிக்கு அச்சாணி அப்படிங்கிறவங்க வந்து இப்போ இருக்கிற ஒரு தலைவரை சொல்லலாம், நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர். அந்த காலத்துல அரசன். நம்ம அரசனை பத்தி பாக்குறதுனால ஏன் இந்த கம்பேரிசன் உனக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த மெத்தடே எப்படி வந்துச்சுன்னு உனக்கு தெரியணும். அதுக்காகத்தான் நான் வந்து அந்த கம்பேரிசன் சொல்லிட்டே வரேன். இப்ப இருக்கிற மெத்தடுக்கும் அப்ப இருக்கிற மெத்தடுக்கும், அங்க அப்ப இருந்தது இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அதோட மெத்தடோட கம்பேரிசனுக்காகத்தான் நான் உனக்கு வந்து அப்ப அப்படி இருந்துச்சு, அதனாலதான் இப்ப இப்படி இருக்கு. எல்லாமே அப்ப இருந்ததை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் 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 சேஞ்சஸ் மட்டும் பண்ணிப்போம், அவ்வளவுதான். ஒரு சின்ன மாற்றம். இப்ப உனக்கு வந்து ஒரு விஷயம் பிடிக்காது, எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும். நான் ஆட்சியில இருக்கும்போது இதை கொண்டு வருவேன், அவங்க ஆட்சியில இருந்து அதை கொண்டு வருவாங்க. இவங்க அம்மா உணவகம் கொண்டு வருவாங்க, ஐயா வந்தோன்னா அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஐயா ஒரு டிவி கொண்டு வர்றாரு, அது அம்மா வந்தோடனே ஸ்டாப் பண்ணுவாங்க. அடுத்தது விலை மடிக்கணினி கொடுப்பாங்க, அதை அடுத்த ஆட்சி வரையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. சைக்கிள் கொடுப்பாங்க, அது வந்து ஒரு 2 ஆட்சியில வரும், அதுக்கப்புறம் அதையும் ஸ்டாப் பண்ணுவாங்க. இது வந்து அவங்களோட ஆட்சி முறையில். இதே மாதிரி தான் அந்த காலத்துல அரச முறைகள். ஒரு அச்சாணி அப்படின்னா அது இல்லாம சுழலாது. இப்ப அரசன் இல்லாம ஒரு ஆட்சி வந்து சுழலாது. அரசனுக்கு வந்து முக்கியமா 3 விஷயம் இருந்துச்சு. என்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சு? அவர் தான் சட்டம் இயற்றுவாரு, அவர் தான் சட்டத்தை செயல்படுத்துவாரு, சரியா? அவர் தான் நீதியும் வழங்குவார். 3 விஷயங்களையும் அவர் தான், லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியல், மூணுமே அவர் தான் பார்ப்பார். இதனாலதான் அவர் கொடுங்கோல ஆட்சியாளராக இருந்தார். இதனாலதான் என்ன சொல்றாங்க சங்க இலக்கியங்கள் அப்படின்னா, அரசனுக்கு வந்து அறிவுரை கூறுறதுக்கு வந்து விவேகமான ஆலோசகர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா சொன்னாங்க. அரசன் கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டவர் நான் சொன்னேன். அந்த கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது வந்து அதுதான் எழுதப்பட்ட ஒரு சட்டம் மாதிரி. அந்த சட்டத்துக்கு அரசனே கட்டுப்படணும். ஒரு சில ஃபுட் விஷயத்துலலாம் அரசன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒருத்தங்களை சாப்பிட வச்சு அவன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அரசனுக்கு சாப்பிட வைப்பாங்க. இது அரசனே நினைச்சாலும் இந்த விதிமுறைகளை மாற்ற முடியாது. இதே மாதிரி ஏகப்பட்ட விதிமுறைகள் இருக்கு. ஒரு அரசாட்சியை செயல்படுத்துறதுக்கு அவங்க எப்படி செயல்படுத்துவாங்க அப்படின்னா ஒச்சர்களை கொண்டு தான் செயல்பட்டாங்க. இப்போ நம்ம சொல்லலாம் ஸ்பை, இந்த சின்ன சின்ன உளவுகள் குரூப்பு. இதே மாதிரி தான் அந்த காலத்துலயும் இருந்துச்சு. அந்த காலத்துல ஒச்சர் முறைன்னு இருந்துச்சு. அதை தான் இப்போ நம்ம வந்து ஸ்பைன்னு வச்சிருக்கோம். இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வருது அப்படின்னு சொல்லி எல்லா இப்போ எக்ஸாம்லாம் கேன்சல் பண்ணாங்கல்ல, நடந்த இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா இன்டெலிஜென்ஸ்ல இருந்து ரிப்போர்ட் வந்துச்சு, புலன் விசாரணை குரூப்ல இருந்து. அப்போ இந்த ஒச்சர்கள் மூலியமா எங்கேயோ ஒரு இஷ்யூ நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இதை வந்து மீன் பண்ணுது. இப்போ இதே மாதிரி தான் அந்த காலத்துல ஒச்சர்கள் முறை வச்சிருந்தாங்க. வெளிநாடுகள்ல இருந்து படையெடுப்புகள் வருதா, வெளிநாட்டோட நிலவரங்கள் என்ன, நமக்கு எதிராக மக்கள் கலவரம் பண்றாங்களா, நம்மளுடைய நல்லாட்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்களே மாறு வேஷத்துல போய் நிறைய இடங்கள்ல நிறைய பிலிம்கள்லயே அதை நான் பார்த்துருக்கேன். படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதை விட பிலிம்கள்ல கூட பண்ணா இப்போ வந்து அதை உங்களுக்கு வெளிக்காட்டியிருக்காங்க. மக்கள் வந்து மன்னன் வந்து உருவம் மாறி போய் மக்களோட இருந்து மக்களோட குறைகளை பார்த்து செஞ்ச மன்னர்கள்லாம் வெல்டனா இருந்திருப்பாங்க. ஆட்சி, அவங்களோட ஆட்சி அப்படி இருக்கும். ஏன்னா மக்களோட அவங்க மக்களோட இது இந்த பாகுபலி படத்துலலாம் அது காட்டியிருப்பான், அவன் மக்களோட பார்த்து வர்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலி ஒரு அரசன்னா அதான் அரசனுக்குரிய இயல்பு, அரசனுக்குரிய பண்பு, அரசியல் அறம், இது எல்லாமே இருந்தாதான் அந்த ஒரு பண்பு வரணும். சரி, இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நாளைக்கு நமக்குள்ள அந்த பண்புகளை கொண்டு வரணும். லீடர்ஷிப்புங்கிறது ஒரு குவாலிட்டி, அது ஒரு ஸ்கில், அது ஒரே நாள்ல வர்றதுல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒவ்வொரு தலைவர்களும் பார்த்தீங்கன்னா ராஜகோபாலாச்சாரியா இருக்கட்டும், டிவி பிரகாசமா இருக்கட்டும், கஸ்தூரி ரங்கா ஐயங்காரா இருக்கட்டும், எல்லாருமே ஒரே நாள்ல தலைவரானாங்களா? இல்ல, கிட்டத்தட்ட 50-60 வருஷங்களாச்சு. அவங்களுக்குள்ள அந்த ஸ்கில்ஸ் எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா அனுபவத்திலிருந்து கத்துக்கிட்டே வந்தாங்க. நம்ம அந்த அனுபவத்திலிருந்து தான் நான் கத்துக்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொன்னேன். இப்ப நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தப்புகளை திருத்திக்கிட்டே வந்தா போதும். நான் நேற்று ஒரு தப்பு பண்ணியிருக்கேன்னா ரைட், இன்னைக்கு அந்த தப்பை பண்ணக்கூடாது. அது கரெக்டா இருக்கு, யாருமே நம்மளை குறை சொல்லாத வரைக்கும் அப்ப நம்ம கரெக்டா இருக்கு. ஒருத்தங்க வந்துதான் நீங்க பண்ற தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தப்புக்கு ஒரு டெஃபனிஷனே என்னன்னா நமக்கு தெரியாத வரைக்கும் அது தப்புன்னே தெரியாது. காலாங்காலமா ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம் சின்ன வயசுல இருந்து. ஒரு விஷயம் சொல்றேன், இந்த ஒரு கோல்கேட் இருக்குல்ல, கெமிக்கல்னு வச்சுக்கோ. இந்த கெமிக்கலை தான் நம்ம சின்ன வயசுல இருந்து யூஸ் பண்ணிருக்கோம். அப்ப அந்த காலத்துல என்ன யூஸ் பண்ணாங்க? பல்பொடி யூஸ் பண்ணாங்க, உப்பு, கறி, வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி, இந்த மாதிரி. அந்த காலத்துல இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இல்லை, அது யூஸ் பண்ணாங்க. அது மாதிரி அந்த காலத்துல ஃபுட்டும் அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க அந்த அளவுக்கு வேலை பார்த்தாங்க. இப்போ நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணோம், நமக்கு யாருங்க தெரியாதுல்ல. நம்ம இவ்வளோ வருஷம் யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு நாலேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஆக நம்ம இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணக்கூடாது, திரும்ப பல்பொடி பக்கம் போகும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு நாலேஜ் வருதுல்ல. இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கு தான் விவேகம் உள்ள ஆலோசகர்கள் அரசனுக்கு இருக்கணும். அரசன் அதுக்கு கட்டுப்படணும். சில நேரங்கள்ல இப்போ ஒரு விடோ பவர்னு ஒண்ணு உண்டு இல்ல ஐநா சபையில. இப்போ 5 பேர் கொண்ட பெரிய குழுக்கள் இருக்கும்போது ஒரு விடோ பவரை வச்சு நிராகரிப்பாங்க ஐநா சபையில. அது உங்களுக்கு நான் அந்த செமஸ்டர் நடத்தும் போது உங்களுக்கு நான் சொல்லுவேன். அப்போ அதே மாதிரி அரசு நேரடி அதிகாரியா செயல்படலாம், ஆனாலும் ஆலோசனை சங்கத்தை கேட்கறது அவங்களோட கடமை, அச்சாணி. இதை மீறும் போதுதான் கொடுங்கோல் ஆட்சியா மாறும். சரியா? இதுக்காக ஆலோசனை மன்றம், மன்னர் மன்றம், அரசவை, இது எல்லாமே இருந்துச்சு. நம்ம எல்லாமே இன்னும் அந்த அரசவைக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கோம். அதை விட்டு அரண்மனையை விட்டு வெளியே வரல. சரியா? அரசவை இருந்துச்சா? மன்னர் மன்றம் இருந்துச்சா? அரசனுக்கு டெய்லி என்ன வேலை இருக்கணும்? காலையில இருந்து காலையில் எந்திரிச்சு கிளம்பி காலேஜுக்கு வந்து இங்கே 5 ஹவர் உட்காந்து தூங்கி எந்திரிச்சு திரும்ப போய் இங்கே ஒரு பக்கம் ஃப்ரீ ஃபயர் விளாண்டுட்டு, இங்கே நம்ம போனால் செல்லை நோண்டிக்கிட்டு இல்லை ஒரு சீரியலை பார்த்துக்கிட்டு திரும்ப எந்திரிச்சு ரொட்டேஷன். திங்கள் டு வெள்ளி இதான் நமக்கு வேலை. சனி ஞாயிறு பகலெல்லாம் நல்லா தூங்கணும். ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்தோமா தின்னோமா அப்படின்னு சொல்லி 3 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டு 3 வருஷம் கழிச்சு சார் அப்போவே ஒழுங்காக படிச்சிருக்கலாம் அவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதை விட்டு விட்டு இருக்கிற காலத்தை நம்ம நல்லா யூஸ் பண்ணுவோம். இப்போ எதுக்கு இந்த பக்கம் போனோம், என்ன சொல்லிட்டு இருந்தேன்? சரியா, மன்னர் மன்றம். அரசனோட அன்றாட வேலைகள் என்ன? ஸ்பை மூலியமா நடக்கிற வெளி விஷயங்களை கவனிக்கணும், மக்களுக்கு நீதி செலுத்தணும், மக்களோட கவலைகளை தீர்க்கணும். எல்லாமே அவன் மக்களை சுத்தி தான் இருக்கணும். அவனோட அச்சாணியே எதை சுத்தி தான் இருக்கணும்? மக்களை சுத்தி தான் இருக்கணும். மன்னரவையில மெம்பர் ஆகுறதுக்கு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. என்னென்னலாம் இருக்குன்னு சொல்றாங்க. நற்பிறப்பு, நல்கல்வி, நன்னடத்தை, வாய்மை, தூய்மை, நடுநிலை தவறாமை, பொறாமையின்மை, தன்னலம் கணராது பிறநலம் காத்தல். இவ்வளவு குவாலிட்டி இருந்தாதான் என்ன பண்ணுவாங்கன்னா மன்னர் மன்றத்திலே சேர்ப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள தான் அந்த இடத்துல உட்கார வைப்பாங்க. ஒரு நல்ல மனுஷன், ஒரு மன்னர் அவைங்கிறத விட ஒரு மன்னர் மன்றத்துல ஒரு நல்ல பண்புகளே என்ன இருக்கணும் அப்படின்னா நல்பிறப்பு. நல்பிறப்பு அப்படிங்கிறது நல்ல குடும்பத்துல, ஒரு மரியாதையான குடும்பத்துல சொன்னா காப்பாத்துவாங்க. இந்த குடும்பம் வந்து நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் நட்பிறப்பு. நல்ல குடும்பங்களை குறிக்கும். நம்மளும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல வந்திருப்போம், இருந்தாலும் நமக்குன்னு வந்து ஒரு ஜட்ஜ் பண்ணி வச்சிருக்கோம். இவங்க என் ஃபேமிலி இப்படி தான், சிலவங்க ஃபேமிலி இவங்க ஃபேமிலியே போய் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிலவங்க இந்த ஃபேமிலி எல்லாம் திருடுவாங்க அப்படின்னு சொல்லி. இதுதான் அந்த பேர். அந்த பேர் இல்லாதவனா இருக்கணும், நல்ல குடும்பத்துல பிறந்தவனா இருக்கணும். இன்னொன்னு நல்ல கல்வி. இப்போ பொறுத்தளவு உயர்கல்வி வேர்ல்டுல 30% பேர் தான் ஹையர் எஜுகேஷனே படிக்கிறாங்க காலேஜ். நீங்க உட்கார்ந்துருக்கிற எல்லாருக்குமே வேர்ல்டுல இருக்கிற 30%ல ஒரு ஆள் தான். அப்போ உங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா நல்ல கல்வி, நல்ல கல்வி தான் நல்ல அறிவு. சரியா? அடுத்தது நல்ல நடத்தை. நடத்தைங்கிறது நான் வந்து ஒழுக்கத்திலேயே உங்களுக்கு சொல்லிட்டேன், நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு. சரியா? இது வந்து நம்ம இந்த சப்ஜெக்ட் இப்படி தான் இருக்கும். சரியா? அடுத்து நம்ம போக போக நம்ம சப்ஜெக்ட்ல, ஏன்னா இதெல்லாம் என்னென்ன குவாலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறது சப்ஜெக்டோடு சேர்ந்து ஒரு நல்ல ஒழுக்கங்களும் கத்துக்கிறது நமக்கு வந்து முக்கியம். சரியா? வாய்மை. வாய்மைனா பொய் பேசாம இருக்கிறது. அது வந்து என்ன சொல்ல, வீட்டில் வந்து அம்மா இருப்பாங்க, சிட்டைக்கு வட்டிக்காரரை தேடி வந்திருப்பாரு, அம்மா இல்லைன்னு சொல்லி சொல்ல சொல்லுவாங்க நம்மளையே. அப்படிதானே சொல்லியிருக்காங்களா? அப்படி யாரும் வீட்டில் இல்லை, பிரச்சனை இல்லை.
சரியா? பொய் அங்கிருந்து தான் பிறக்கும். வாய்மைன்னா உண்மை, பொய் சொல்லாம இருக்கணும் எக்காரணம் கொண்டும், என்ன நடந்தாலும். உண்மை என்னைக்கும் நம்மளை காப்பாற்றும். சரியா? தூய்மை. அடுத்தது நடுநிலை தவறாமை. 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கிறதுக்காக நம்ம வந்து பொருளை விற்கிறோம்ல, இவனை விட 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்க அப்படிங்கிறது. அதே மாதிரி காசு இருக்கிறவன் நீதியை காசு தரான் அப்படிங்கிறதுக்காக நீதியை புரட்டக்கூடாது. சரியா? பொறாமையின்மை, தன்னலம் கருதாது பிறர் நலம் காத்தல். இது எல்லாமே அரசியல் அறம் தான், ஒரு அரசனுக்குள்ள கோட்பாடுகள் தான். சரியா?